நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் 13ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை 4 மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்கிறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்கிறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போகுதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. Play Tamil மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரகம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் பாருங்க மேசராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. தன்மானமான குணமும் தன்னம்பிக்கையான குணம், பொறுமையான குணமும் ஒரு நேர்மையான குணமும் கொண்ட ஒரே ராசி மேஷதாங்க. ஏங்க எடுத்தோம்னா நேர்மையான குணம் இருக்குங்கிறீங்க? ஏன்னா நீங்க நேர்வழியில மட்டும்தான் போக முடியும். கோபம் இருக்குங்க, குணம் உள்ள ஆளுங்க நீங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நிறைய ஒரு டேலண்டான குணம் மேஷத்துக்கு அதிகமா இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி. பொய் சொல்லாத ராசி மேச ராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி மேசராசி மிஸ் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ ஃபுல் யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்குங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு மெயினா இப்ப பார்க்கணும். ஏன்னா உங்க ராசியில அவர் நீசம் ஆவாரு. அப்ப மேச ராசியில பிறந்த அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சனி கொடுக்க யார் தடுப்பார்?
சனி பகவான் மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாதுங்க. எல்லாருமே அந்த கிரகத்தை பாவ கிரகம் பயப்படுறாங்க சனி பகவானை பத்தி. சனி பகவான் பொதுவா நம்முடைய கர்மாவை எடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் தான். நம்ம ஜாதகத்துல கர்மாவை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகமும் சனி பகவான் தான். தொழில் பண்ணணும்னா சனி பகவான் தொடர்பு இல்லாம பண்ண முடியாது ராஜா. மக்களுடைய தொடர்புல போனா சனி பகவான் தான் ராஜா. மக்களுடைய தொடர்பு, தொழிலுக்கு அதிபதி. அவருக்கு என்ன சொல்லுவாங்க? ஆயுளுக்காரகர், ஜீவனக்காரகன் பேரே உண்டு சனி பகவானுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன உங்களுக்கு இப்ப போய்கிட்டு இருக்கு, எல்லாருமே சொல்லி பயமுறுத்துறதானே மேசராசிய. விரைய சனி, ஐயோ விரைய சனி வந்துருச்சு, இனிமே வாழ்க்கையில எப்படி முன்னேற போறோம் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறது நீங்க தானே. கண்டிப்பா மனசுல ஓடுதா ஓடலையா? விரைய சனி இருக்குது, இது பெருசா பாதிக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுறாங்க. தயவு செய்து அந்த பயம் வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி பகவான் நல்லா இருந்தா என்ன பலனை கொடுத்திருப்பாரு? ஒரு விரைய செலவை கொடுத்திருப்பார். இதே சனி பகவான் சரியாலாம் என்ன பண்ணுங்க பண்ணிருப்பாரு? ஓப்பனா சொல்லப்போனா பொருளாதார வருமானத்துல ரொம்ப தடை பண்ணிட்டாருன்னு அர்த்தம். கேட்டு பாருங்க மேசராசிய, ஏதாச்சும் காசு பணம் கொடுத்து ஒரு பெரிய இடத்துல ஒரு அமௌண்ட் வர வேண்டியது இருக்கா உங்களுக்கு? ஆமான்னு சொல்லுவாங்க. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்களா? ஆமான்னு சொல்லுவாங்க. வருமான பொருளாதாரம் ஜனவரி மாசத்துல இருந்து எனக்கு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேளுங்க, அது ஓப்பனா கேளுங்க. ஜனவரி மாசத்துல இருந்து, அதுவும் மார்ச் மாசத்துல இருந்து எனக்கு ரொம்ப தடையா இருக்குது, வருமான பொருளாதாரத்தை ரொம்ப கஷ்டப்படுறேன், தொழில் அப்படியே மந்தமாகுது, சுலோவாகுது, வேலை உத்தியோகம் 5 வேலை மாறிட்டேன், 5 கம்பெனி மாறிட்டேன். அது வெளிநாடா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி, கேட்டு பாருங்க. மேஷத்தை பொறுத்தவரை பொருளாதாரமும் வருமானமும் யாரு ஜாதகத்துல, இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க, சனி பகவான் யார் ஜாதகத்துல பலவீனமோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஏன்னா இவ்வளவு தடையில இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க, லாபத்துல வருமானத்துல இன்கம்ல படிப்பு கல்வியில அங்கே புள்ளி வச்சு விட்டாரு. நல்லா படிச்ச குழந்தை, என் குழந்தை நல்லா படிக்கல, என்ன ரீசன் என்ன காரணம் தெரியல. நல்ல ஒரு படிப்புக்குள்ள தடைப்பட்டுச்சு, என்னை அவமானப்பட்டேன். நிறைய மார்ச் மாசத்துல இருந்து எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு, ஸ்டெடியா ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி என்னால இறங்க முடியல. அது எந்த விஷயமா இருந்திருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கும், நிறைய தடையில பார்த்தது யாருன்னா மேஷங்க. இப்ப பாருங்க சனி பகவான் பாருங்க, இப்ப கொடுப்பாரு பாருங்க சரியாந்திர பலனா, சரியாந்திர பலன், நல்ல பலன். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப அதிக பேர் மேச ராசியில பெரிய லெவலுக்கு வரக்கூடிய தகுதி இருக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேச ராசி. இப்ப சூப்பரான பலன். என்ன காரணம் தெரியுங்களா? நான் சொன்னல, சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் எப்படி போகக்கூடிய நட்சத்திரம் சூப்பர் நட்சத்திரம். ஏன்னா 4 மாசம் நவம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை அவர் வக்ரத்துல இருப்பார். வக்ரம் ஒண்ணு கிடையாதுங்க, வேகமா போக கிரகம் ஸ்லோவா போகுது, இதுதான் வக்ரங்கிறது. இப்ப எப்படி எல்லாரும் சொல்லுவாங்க ரிவர்ஸ்ல வருது அப்படின்னா கிடையாது, வேகமா போகக்கூடிய கிரகம் அப்படியே மந்தமா ஸ்லோவா போகுது, இதுதான் வக்ர காலம்பாங்க.
அப்ப இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை நவம்பர் மாசம் 28க்குள்ள கொடுக்குது? இதுக்கான பதிவு தான். நல்லா பாருங்க, யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் யோகமா இருக்கோ நல்லா எடுத்துக்கணும். ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப டாப்பு. இது முக்கியமான விஷயம் உங்களுக்கு லைஃப்ல இருக்குது. என்ன தெரியுங்களா? சனி பகவான் செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் குருவுடைய சாரத்துல போறாரு. இது ஒன்னா. உங்களுக்கு இந்த வீட்டுல யார் இருக்குது? யாருடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு? குருவுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அந்த குரு உங்களுக்கு எங்க இருக்காரு? 3ஆம் இடத்துல முயற்சி வெற்றி ஸ்தானத்துல இருக்காரு. அவர் ஆகஸ்ட் மாசம் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் குருவுடைய சாரத்துல போறாரு. அப்ப ரெண்டு கிரகம் குரு சாரத்துல போகுதா? அப்ப ஜாதகத்துல யாருக்கு குரு பகவான் சனி பகவான் நல்லா இருக்காரோ பெருங்கொண்ட பண இன்கம் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க விரயசனி என்னங்க விரயசனில போயிட்டு எனக்கு இப்படி போய் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிம்பீங்க. ஜாதகத்துல உங்க லக்குன்னு அடிப்படையில தசா புத்தி நல்லா இருந்து சனி புத்தியோ இல்ல சனி பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்தோ இல்ல குரு புத்தியோ வந்தால் இது கண்டிப்பா 100க்கு 100% நவம்பர் மாசம் 28க்குள்ள நடக்கும் பாருங்க. லாப வருமானம் இன்கம் பொருளாதாரத்துல பெரிய ஆளா வருவீங்க. எல்லாரும் விரயசனி சொல்லி பயமுறுத்துவாங்க. நான் பயமுறுத்த வரல. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. கர்மா இருக்குது. அந்த கர்மாவனை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கணும். எப்படி நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிச்சு போகணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா நீங்க பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. உங்களுக்கு மேச ராசிக்கு முருகன் அருள் பெற்ற ராசிங்க உங்க ராசி. எதுக்குமே பயப்படாதீங்க, பயங்கரமா இறங்கி அடிங்க. இப்ப பொருளாதார வருமானத்துல பெரிய லெவலுக்கு வர்றது நீங்களா இருப்பீங்க. நகையோ ஓப்பனா சொல்ல, நகையோ பணமோ எங்கேயாச்சும் பணம் கொடுத்துருக்கீங்களா? அந்த பணம் இப்ப கிடைக்கும். படிப்பு கல்வியில அரசாங்க வேலை எழுதுமா? இப்ப எழுதுங்க. ஏன் அரசாங்க வேலைக்கு நம்ம எழுத சொல்றோம்? என்ன காரணம் தெரியுங்களா? எப்படி பார்த்தாலும் நவம்பர் மாசத்துக்குள்ள கண்டிப்பா 5ஆம் இடத்துல சூரியன் வந்து தொற்றுவார். அவர் சொந்த வீட்டை வந்து தொற்றுவாரு, கண்டிப்பா தொடுவார். ஆவணி மாசம் நான் அங்க வந்து தொடுவாரு. உங்க ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்ற ஆரம்பிச்சிடும். படிக்கக்கூடிய மாணவ அனைவருமே, மாணவ மாணவி வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்ல வெளியூர்ல படிச்சாலும் சரி, இல்ல இங்க படிச்சாலும் சரி, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. அரசாங்க வேலை சூப்பரா இருக்கும். இப்ப கொடுப்பாரு பாருங்க வெளிநாட்டு வெளியூர்ல வேலையை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னு? கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? அதாவது சனி பகவான் பாருங்க 6ஆம் இடத்தை பாக்குறாரு பாருங்க, 7ஆம் பார்வையாக பாக்குறார். நான் சொன்னல, பார்வைக்கு பலன் உண்டு. அவர் 2ஆம் இடத்தை பார்த்து 6ஆம் இடத்தை பார்த்து 9ஆம் இடத்தை பாக்குறாரு. ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு அள்ளி கொடுத்துருவாரு. சனி பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் போவீங்க. வேற கன்றி விட்டே கன்றி மாறலாம். இது 100க்கு 100% நடக்கும். தொழில்ல பயங்கரமா சாதிப்பீங்க. ஜாதகத்துல குருவும் சனி நல்லா இருந்தா அவங்க மட்டும் தொழில் பண்ணுங்க, மத்த யாரும் பண்ண வேண்டாம். இப்ப தொழில்ல நல்ல ஒரு அமைப்பு அவர் கொடுக்க தான் போறாரு. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா லாபத்தை கொடுக்க பாப்பாரு, பாத்துக்கங்க. விரைய சனி அறவே பாதிக்காது. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்ல வெற்றியா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவர் ஃபீல்டு, மெயினா மருத்துவ ஃபீல்டு, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், பட்டையை கலப்புவீங்க நிறைய பேருக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் எத்தனை பேருக்கு இருந்துச்சு? இப்ப பண்ணுவாங்க பாருங்க திருமணத்தை. ஏன் எதை வச்சு சொல்றீங்க திருமணம் பண்ணுவீங்கன்னு?
குருவோட சாரத்துல சனி பகவான் செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் புடிச்ச பொண்ணு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியமா ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகும் பாத்துங்க. ஏழரை சனி கண்டு பயப்படப்படைங்க. திருமணத்தை சுப செலவா பண்ணுங்க. ஒண்ணு வீடு கட்ட பாருங்க, இடம் வாங்க பாருங்க, பூமி வாங்க பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ எல்லாமே வழக்குகள் சரியாகும் சனி பகவான் நல்லா இருந்தா. ஏன்னா சனி பகவான் 9ஆம் பார்வையாக அவரு சொந்த வீட்டை பாக்குறாரு. அதாவது குருவுடைய வீட்டுல பாரு, குரு தனுசு ராசியை பாக்குறாரு. சனி பகவானும் 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு பலன் கண்டிப்பா இருக்கு. சனி பகவான் சூப்பரா கொடுக்குறாரு பாருங்க. சனி பகவான் பலனை கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி இருக்கும். நிறைய லாட்ரி யோகம். அதிக பேர் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுக்க பயங்கரமான யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு இருக்காரு, குருவுடைய பார்வை உங்களுக்கு பயங்கரமா இருக்கு. சனி பகவான் குருவோட சாரத்துல போறதுனால லாட்ரி யோகம் இருக்கு பாத்துங்க. 11ஆம் வீட்டு அதிபதி குருவோட சாரத்துல போறாரு. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால் லாட்ரி யோகம் 100க்கு 100% அடிக்கும் பாருங்க, லக்கு. இதாங்க இந்த உங்களுடைய பலனு. இப்ப நட்சத்திரம் பாவம், முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். இப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மாறப்போகுது. தொழிலோ வேலை உத்தியோகத்திலோ நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்கத்துல சாதிக்கக்கூடிய நேரம் வருது. மிஸ் பண்ணிட வேண்டாம். அஸ்வினில பிறந்தவங்க திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்துது பாத்துங்க. அடுத்து பரணியில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குடும்பம், நல்லா ஒழுக்கமான குடும்பம், திறமையான குடும்பம் உங்கள்ட்ட இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க. நீங்க தான் கிங்கு. இப்ப குடும்பத்துல வருமான இன்கம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே, இந்த கலைத்துறை எல்லாமே நீங்க பட்டையை கிளப்ப போறீங்க. நீங்க எது எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும் பரணியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. அடுத்து பாருங்க கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி கண்டிப்பா தேடி வருது. அதாவது கார்த்திகை பிறந்தவங்க அரசாங்க தொடர்போ, அரசு அனுகூலமோ, வெளிநாடோ வெளியூரோ, படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவியோ எல்லாமே சூப்பரா இருக்கு, பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி மேசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.